அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review part Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை கனக துர்கை அம்மனை பிடிக்குமா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் கௌரி அம்மன் கொண்டு வந்தாங்க, மாசாணி அம்மனை கொண்டு வந்தாங்க, கடைசியில் இப்போ கனக துர்கை அம்மன் சொல்லிட்டு மிகப்பெரிய டாப்பிக்காக ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட துர்கா மொத்த ஜமீன் குடும்பத்துக்கும் கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட கனக துர்கை அம்மன் சிலையை எடுக்கிறதுக்காக பண்ணையார் வந்து ஒரு வீணாக போன ஒரு மந்திரவாதியை வச்சு அம்மனை கட்டு கட்டி எடுக்கிறதா வந்து கதையை சொல்லிட்டு இருந்தாங்க. அவன் பேர் வந்து காலன்னு சொன்னதும் மொத்த ஜமீன் குடும்பமும் அதிர்ச்சியில் மூழ்கிட்டாங்க. அவன் எப்படியெல்லாம் எடுத்திருக்கிறான்னா, அம்மனோட கோயிலில் இருக்கிற சக்தி பீடத்தில் இருக்கிற சிலையை எடுக்கிறதுக்காக அவன் ஒரு காளியோட பூஜையை செஞ்சு, அவன் வந்து அம்மன் கோயில்கிட்ட செய்ய வேண்டியான பூஜையை கம்மன் கோயில் எல்லையில் செஞ்சு அம்மனோட சக்தியை மொத்தத்தையும் கட்டு கட்டி நிறுத்தி விட்டாங்க. நாற்பத்தெட்டு நாள் விரதத்துக்கு அப்புறம் தான் அம்மனுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி நாற்பத்தெட்டு நாள் விரதத்துக்கு அப்புறம் தான் சக்தி வரும். அதுக்கு முன்னாடி அம்மன் சிலையை எடுத்துட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அட்வான்ஸாக கொஞ்சம் யோசிச்சு அந்த சிலையை எடுக்கிறதுக்காக பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டான். காலன் மந்திரவாதியே ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே அந்த பக்கம் கௌரி அம்மன் வந்து நம்மளோட ஆவுடையப்பனை கொல்றதுக்காக பல விதத்தில் த முயற்சி பண்ணியிருக்குது. ஆனால் நம்மளோட காலன் அவனோட சக்தியை வச்சு எல்லாத்துலேருந்து ஆவுடையப்பனை காப்பாற்றி கொண்டு வந்துட்டான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்மளோட துர்கை அம்மன் அடுத்து என்ன செய்ய போகுதுன்னு தெரியலிங்க. இது வந்து ஒரு ஸ்டோரியாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. துர்கா பார்ட்டு ஃபோரில் தான் தெரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.